அதிமுக கூட்டணி பற்றிய EPS அவர்களோட கருத்துக்கள். அடுத்தது திமுகவோட தேர்தல் யுக்திகள். அடுத்தது தேமுதிக புதுசாக ஸ்டார்ட் ஆகிக்கிற உட்கட்சி போர். அடுத்தது பிஜேபி மாநிலங்களுக்கு எதிராக நடத்துகிற மாநில அரசியல். இது மாதிரி வரப்போற எலெக்ஷனை இம்பாக்ட் பண்ற முக்கியமான நியூஸுகளை தெளிவாக பார்க்கலாம் வாங்க. இது உங்கள் KadaisiTheekuchii. ஃபர்ஸ்ட் அதிமுக கூட்டணி. அதிமுக கூட்டணி சார்பாக ஆல்ரெடி நயினார் நாகேந்திரன் அவர்கள் எல்லா கட்சிகளுக்கும் ஓப்பனாக கூட்டணி அழைப்பு விடுத்திருந்தது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அடுத்தது இப்போ EPS அவர்கள் சிறு கட்சிகளுக்கு எந்தெந்த கட்சிகள் எல்லாம் dmk கூட்டணிக்கு எதிராக நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, எல்லாரும் அதிமுக கூட்டணிக்கு வந்துடலாம் அப்படின்னு ஓப்பனாக அழைப்பு விடுத்திருக்கிறாரு. அவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வரப்போற 2026 எலெக்ஷன்ல திமுகவை எதிர்த்து நிற்கலாம் அப்படின்னு கூப்பிட்டுருக்கிறாரு. இதுக்கு பதில் இதுக்கு முன்னது வீடியோலயே நம்ம பார்த்துட்டோம். அதிமுக ஆல்ரெடி ஒரு சில கட்சிகள் கூட கூட்டணி பேச்சுவார்த்தைகள் முடிச்சுட்டாங்க. நிறைய கட்சிகள் அதிமுக கூட்டணியில் இருக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில கட்சிகள் கூட கூட்டணி பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. அடுத்து dmk மாவட்ட செயலாளர் பொதுக்கூட்டத்தில் நம்ம ஸ்டாலின் அவர்கள் admk பிஜேபி கூட்டணி அப்படிங்கிறது வற்புறுத்தலால் தான் நடந்திருக்கு. பிஜேபி கூட்டணி சேர்த்திக்கணும் அப்படிங்கிறது ஏடிஎம்கேக்கு ஒரு நிர்பந்தம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் பிஜேபி அமலாக்கத்துறை அது இல்லாமல் இன்னொரு சில துறைகளை வச்சுட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறதா பகிரங்கமாக குற்றச்சாட்டு வச்சிருக்கிறார். ஆல்ரெடி ஸ்டாலின் அவர்கள் சொன்ன மாதிரி இது மாதிரி எத்தனை கட்சிகளை கூப்பிட்டு வந்தாலும் எத்தனை கூட்டணிகள் அமைச்சாலும் எங்க கட்சியவோ கொள்கையவோ கூட்டணியவோ அசைக்க முடியாது அப்படின்னு திரும்பவும் பேசுறது மட்டும் இல்லாம வரப்போற ஜூன் 1ஆம் தேதி திமுக பொதுக்குழு கூட்டம் நடக்க போகுது அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம இப்ப திமுகவோட தேர்தல் யுக்தி என்ன அப்படின்னா, இப்ப இந்த 4 வருஷத்துல இப்ப திமுக அரசு செஞ்ச சாதனைகள் அதுக்கு முன்னாடி இருந்த அரசோட செயல்பாடுகளோட ஒப்பிட்டு மாநிலம் முழுவதும் அவங்களோட செயல்பாட்டை இப்போ மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததுக்கான முயற்சிகள் எடுத்திருக்கிறாங்க. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த 4 வருஷத்துல தமிழ்நாடு எந்த அளவுக்கு பொருளாதாரத்துல வளர்ந்துருக்கிறாங்க, எந்த அளவுக்கு மக்கள் அதிகமாக பயனடைஞ்சிருக்கிறாங்க, இதெல்லாமே அனைத்து மக்களுக்கும் கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு பிளான் பண்ணது மட்டும் இல்லாம அடுத்து திமுக ஆல்ரெடி இருக்கிற கூட்டணி கட்சிகளோட பேசுறது மட்டும் இல்லாம இந்த சூழ்நிலையில தான் ஸ்டாலின் அவர்கள் அவர்களோட கட்சியவே பெருமையா சொல்லியிருக்கிறாங்க. எந்த ஒரு கட்சியிலுமே திமுக மாதிரி இப்போ ஒரு சிறந்த கட்டமைப்பு இல்லை, நம்மளோட கட்சியில சிறந்த கட்டமைப்பில் இருக்குது அப்படின்னு பெருமையா சொல்லியிருக்கிறாரு. அந்த கட்டமைப்பு அந்த பெருமைக்கான காரணம் என்னன்னு தெரியும். அது ஒரு வாரிசு அரசியலோ இல்லை தெரியாம பண்றாங்களோ தெரிஞ்சு பண்றாங்களோ எப்படியோ கட்சியோட கட்டமைப்புல அதிகமா இருக்கிறது அவங்களோட ரிலேஷன்ஸ் அண்டு ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள், அதனால கட்சி ஒரு நீட்டா போயிட்டு இருக்கு. இதுதான் ஏடிஎம்கேல மிஸ் ஆயிருச்சோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அடுத்து கட்டமைப்பு அப்படின்னு பேசும்போது அடுத்து தேமுதிகவில் இப்போ ஒரு சில பொறுப்புகள்லாம் மாற்றி வழங்கப்படும் போது முன்னாள் எம்எல்ஏக்களுக்கு அவங்களுக்கு தகுந்த பொறுப்புகள் தரல அப்படின்னு முன்னாள் எம்எல்ஏக்களுக்கு வருத்தமா இருக்குது. அதுல ஒருத்தர் இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு வச்சுட்டு நான் தேமுதிக விட்டு போக மாட்டேன் அப்படின்னு பேட்டியில சொல்லியிருக்கிறாரு. இன்னொருத்தர் நீங்களும் என்னை கட்சியை விட்டு நீக்கிறீங்களா அது நானா போகட்டுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அந்த முன்னாள் எம்எல்ஏக்கள் அனகை முருகேசன் அவர்களும் எழும்பூர் தொகுதி முன்னாள் எம்எல்ஏ நல்லதம்பி அவர்களும். இதுல அனகை முருகேசன் அவர்கள் கட்சியை விட்டு நான் போக மாட்டேன் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம விஜயகாந்த் அவர்களோட நான் 42 வருஷமா டிராவல் பண்ணிட்டு இருந்தேன், நான் தேமுதிகவிலிருந்து அவர் இந்த பிரச்சனைக்காக போக மாட்டேன் அப்படின்ட்டார். ரெண்டாவது முன்னாள் எம்எல்ஏ நல்லதம்பி அவர்கள் நீ என்னை கட்சியை விட்டு தூக்குறியா இல்லை நான் கட்சியை விட்டு போகட்டுமா அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கிற மாதிரி இப்போ பேசிக்கிறதா சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நம்மளுக்கு ஒரு 2 நாளுக்குள்ளாரியே தெரிஞ்சிடும். இது அரசியல் காலத்தில் பார்க்கும்போது கண்டிப்பாக நல்ல தம்பி அவர்கள் தேமுதிக விட்டு போகிறது உறுதியாயிருச்சு. இதுல ஒருவேளை நல்ல தம்பி அவர்கள் கட்சியை விட்டு விலகிறாரு அப்படின்னா அடுத்து எந்த கட்சிக்கு போக போறாரு அப்படிங்கிற அதிகாரப்பூர்வ தகவல் வந்ததுக்கு அப்புறம் நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். அடுத்தது முக்கியமா பார்க்க வேண்டியது EPS அவர்கள் வரப்போற 2026 எலெக்ஷனுக்காக அதிமுக சீட்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி யாருக்கும் பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம் அப்படின்னு EPS அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இது எதற்காக சொன்னது அப்படின்னா, திருவள்ளூர் மாவட்டத்தில் வரப்போற 2026 எலெக்ஷன்ல அதிமுக சார்பாக இப்போ சீட்டு வாங்கி கொடுக்கறதா சொல்லி 3 கோடி வரைக்கும் ஒருத்தர்கிட்ட வாங்கப்பட்டதா ஒரு புகார் வந்திருக்கு. இதற்காகத்தான் அதிமுக உண்மையா யார் உழைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வரப்போற 2026 எலெக்ஷன்ல சீட் கொடுக்கப்படும். admk சார்பாக இப்படி யாராவது பணம் கேட்டா நீங்க தராதீங்க அப்படிங்கிற மாதிரி EPS அவர்கள் அதை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அடுத்தது சென்ட்ரல் கவர்மெண்ட் விசஸ் மாநில அரசு அப்படின்னு பார்க்கும்போது பிஜேபி சென்ட்ரல் கவர்மெண்ட் தென் மாநிலங்களுக்கு கல்வி நிதி கூட ஒன்றும் தராமல் இருக்கும்போது கேரள அரசு அந்த கல்வி நிதியை வாங்குறதுக்காக நாங்கள் கோர்ட்டுக்கு போக போறோம் அப்படின்னு சொல்றாங்க. கேரள அரசுக்கு 1500 கோடி வரைக்கும் இப்போ கல்வி நிதி அவங்களுக்கு போகலை. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கும் இன்னும் கல்வி நிதி வரலை. இன்னும் பல நெருக்கடிகள் போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசு அதை எப்படி எதிர்கொள்ள போறாங்க அப்படின்னு தெரியல. இந்த நிலையில தான் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சாதி வாரி கணக்கெடுப்பை பத்தி பேசும்போது சமத்துவம் சமத்துவம் அப்படின்னு பேசுறீங்களே, உங்களுக்கு மட்டும்தான் சமத்துவமா, வேற யாருக்கும் சமத்துவம் இல்லையா அப்படின்னு சமத்துவத்தை பத்தி அழுத்தியும் கேள்வி கேட்டுக்கிறாங்க. அவங்க கேட்கும்போது நம்மளுக்கு என்ன தோணுது அப்படின்னா, அந்த மத்திய பட்ஜெட் அப்படின்னு ஒன்று தாக்கல் பண்ணாங்களே, அதுல சமத்துவம் அப்படிங்கிறத அவங்க பார்த்தாங்களா? சமத்துவம் அப்படிங்கிற வேர்டுக்கு அவங்களுக்கு மீனிங் தெரிஞ்சுதான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. தென் மாநிலங்களும் அப்படியே புறக்கணிச்சிட்டாங்க. அலோகேட் பண்ண அமௌண்ட்டும் இன்னும் தரல. கல்வி எல்லா மக்களுக்கும் போய் சேரணும் அப்படின்னு சமத்துவம் அப்படிங்கிற அந்த வார்த்தையோட மீனிங்கை புரிஞ்சுட்டு அவங்க நினைச்சிருந்தா அந்த அமௌண்ட்டை அனுப்பிச்சு விட்டுட்டு அடுத்து அந்த பிஎம்சி கொள்கைகளை பற்றி அவங்க முடிவெடுத்திருக்கலாம். ஆனால் அந்த பணத்தை நிறுத்தி வச்சதுனால எத்தனை குழந்தைகள் எத்தனை